ஏண்டா எடுப்பு, நான் தான் உள்ள இறங்கி தேடுறேன்ல, ஒண்ணுமே கிடைக்கல. தொட்டிக்கு தொட்டி ஏண்டா சொறி நாய் மாதிரி அலையறீங்க? பட குப்பை தொட்டியா இது? எச்சி தொட்டி. உள்ள என்னென்னமோ.
நெஞ்சு பொறுக்குதில்லையே. பக்கி ஒட்ட உறிஞ்சிட்டான்.
வர வர பொம்பளைங்க குப்பையே கொட்ட மாட்டேங்கிறாங்க. வீடுக்கு தான் பெருசு பெருசா கட்டி வச்சிருக்காங்க, எவனும் பேப்பர் வாங்க மாட்டான் போல் இருக்கு. பாரதேசி பசங்க, இவனுங்க காருக்கே பெயிண்ட் அடிக்க மாட்டானுங்களே.
ஏல கைய வைக்காதடா பேமானி. போட்டிக்கு பொறுக்க வந்த நம்ம யூனியன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன், ஜாக்கிரதை. காலையில நான் தான் போனி பண்ணிருக்கிறேன், வேற தொட்டிய பாரு போ.
சகோதரா அவனை மன்னிச்சிரு. ஏதாவது கிடைச்சுதா?
கிடைச்சது குப்பையில ஒரு மாணிக்கம்.
மாணிக்கமா?
அலையாத. அன்புள்ள பிரேமாவுக்கு தாய் சொல்ல தட்டாதேன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க, தந்தை சொல்ல தட்டாதேன்னு சொல்லவே இல்லை.
எவன்டா அவன் எடுப்பு?
அதனால நம் காதலுக்கு தடையா இருக்கிற உன் தந்தை சொல்றதை நீ கேட்கவே வேணாம். உனக்காக ஒரு தாஜ்மஹால் கட்ட முடியலனாலும் பிளாட்பாரத்துல ஒரு குடிசையாவது கட்டுறேன். நம்ம கேஸ் போல இருக்கு.
ஆமா
சரி சரி, நேரமாச்சு, போகணும்ல.
சீக்கிரம். அம்மா ஏண்டா?
சொல்ற நீ
டேய் இப்ப என்னன்ற நீ?
என்ன பொறுக்க வரமாட்டியா?
நான் பொறுக்க வரமாட்டேன், வரமாட்டேன்.
டேய், ஆரம்பத்துல பொறுக்கினவன் தாண்டா பின்னால முன்னுக்கு வந்திருக்கிறான்.
பின்னால் இருந்து முன்னுக்கு வந்தாலும் சரி, முன்னால் இருந்து பின்னுக்கு போனாலும் சரி, நான் பொறுக்க வரமாட்டேன்.
வரமாட்டே? சரி போ, நான் தனியா கவனிச்சுக்கிறேன்.
கவனி, அந்த பக்கம் போட்டுறாத, கழுது நட போகுது.
கண்ணா, நமக்கு விடிவு காலம் வந்தாச்சு.
என்ன சுரண்டாத.
படிக்கிறேன். கோடீஸ்வரன் மகனை கடத்தி சென்றவன் 5 லட்சம் ரூபாய் பெற்று தலைமறைவாக ஓடிவிட்டான். போலீஸ் அவனுக்கு வலை வீசி தேடிக்கொண்டிருக்கிறது. ஒரு நல்ல ஐடியா. இனிமே பேப்பர் பொறுக்கிறத விட்டுட்டு பையங்களை பொறுக்கினா
பின்னால கவனிச்சியா?
ஒரே அசிங்கமால இருக்குது.
அடச்சி, பேப்பர்ல பின்னால கவனிச்சியா?
என்ன
போலீஸ் வலை வீசி தேடுகிறது.
இப்பெல்லாம் போலீஸ் வலையவடைய அலையறாங்க.
என்ன எந்த வலையிலும் மாட்டி விட்டுறாத, என்ன விட்டுரு.
நல்லா யோசிச்சு பாரு. அருமையான சந்தர்ப்பம். 5 லட்சம், பங்களா, காரு, சகல விதமான குடிபானங்கள்.
எனக்கு போதை உண்டாக்காத.
ஏறுது இல்ல?
ஆமா ஒத்துக்கிட்டேன்.
அப்ப ஒத்துக்க. அப்படின்னா நாளையில இருந்து ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் போய் ஒவ்வொரு பையனா பொறுக்கி.
ரெண்டு ஐஸ்கிரீம்.
டேய், நீ என்ன கணக்கு போடுற?
ஒண்ணுமில்ல, இவன் அப்பங்கிட்ட நாம வாங்க போற 5 லட்சத்துல உனக்கு 2.5 லட்சம் போச்சுன்னா எனக்கு என்ன தேரும்னு பாக்குறேன்.
ஆசை. இங்க பாத்தியா, மூச்சு விடுறானா, தோலை முதல் கொண்டு முழுங்கிட்டு இருக்கான். புள்ளங்கிட்ட வாங்கின 5000 ரூபாயில 2 நாள்ல 2500 ரூபாய் காலி பண்ணிட்டான். இப்படியே நிலைமை போச்சு, நம்ம கொலை பட்டினி கிடக்க வேண்டியதுதான்.
மூதேவி முழுங்குற. டேய், தெரியாத்தனமா இவனை கடத்திட்டு வந்துட்டோம். இவனுக்கு பதிலா ஒரு யானையை கடத்திருந்தா அதை சினிமாவில நடிக்க விட்டு கொள்ள கொள்ளையா சம்பாதிச்சிருக்கான்.
இப்ப சொல்லு, நான் அப்ப சொன்னதே கேட்டியா? பணக்கார பயலா கடத்துறான்னு பணக்காரனுக்கு பிறந்த பரதேசி கடத்திருக்கேடா.
டேய், உங்க அப்பா இந்நேரம் பம்பாயில வந்திருப்பானா? ஆற்ற வாயை திறந்து அப்பம் பேரையும் போன் நம்பரையும் சொல்லி தொலையண்டா.
எடுப்பு.
பஜன்லால் மங்கிலால் சோட்டா பாய் சேட்.
எடுப்பு. உங்க அப்பன் பேரை கேட்டா பக்கத்து வீட்டுக்காரன் பேரெல்லாம் சொல்லிட்டு இருக்க.
சுருக்கு.
இதுக்கு மேல வயித்த சுருக்க முடியாதுங்க.
அப்பம் பேரை சுருக்கி சொல்லு.
Chota Bhai Seth.
Phone number
14567.
எந்திரிச்சு நட.
போலீஸ் ஸ்டேஷனுக்கா?
டேய் எடுப்பு.
போன் பூத்துக்கடா.
1.
கொண்டாரேன் கொண்டாரேன்.
ஏய், ஏன் குடிக்கிற?
பேச்சினி
ஒழுங்கா பேப்பரே பொறுக்கிருக்கலாம். குறுக்கு வழியில முன்னேறலாம்னு சொன்னேன். புள்ளைய கடத்தணும், அப்புறம் பொண்ணை கடத்தணும், இப்ப உள்ள வந்துட்டோம்.
பொண்ணா
வாய மூடியா கப்புன்னு அடிக்குது.
பொண்ணுன்னா சாதாரண பொண்ணு இல்லையா, எசக்கு பெசக்கா ஒரு பொம்பளை பைத்தியத்தையே கடத்திக்கிட்டு வந்துட்டோம்.
உள்ளதும் போச்சுடா நொல்ல கண்ணான்னு உள்ள கொண்டாந்து வச்சுட்டாங்க. எல்லாம் இவனால வர்றது.
ஏன் கலங்குற? தோல்விதான் வெற்றிக்கு அடையாளம்.
ஆஹா, இந்த அடையாளம் போறாதா?
எது இருக்கோ இல்லையோ உங்களுக்குள்ள ஒத்துமை நல்லா இருக்கு.
ஆமா ஆமா ஆமா. நம்ம கதை எப்படி?
செயின் புல்லிங் மயிலுது.
ரயிலுதா?
என்னது?
மயிலுங்கிற பொண்ணு கழுத்துல செயின் தொங்குச்சு.
கழுத்தோட அறுத்துட்டியா?
அண்ணே, நான் ஒரு பொது தொண்டண்ணே. வெயில்ல நின்னு சினிமா பார்க்க ஜனங்கள்லாம் மணிக்கணக்கில் கஷ்டப்படுறாங்களேன்னு நினைச்சு காலங்காத்தாலேயே போய் காத்திருந்து டிக்கெட் வாங்கி கொடுப்பேன். அவங்களா பார்த்து ஏதோ ஒரு 5ஓ 10ஓ மேல போட்டு தருவாங்க. இதுக்கு என்ன உள்ள புடிச்சு போட்டாங்கண்ணே.
பிளாக் மார்க்கெட்ல டிக்கெட் வித்தியா? நீங்க இருக்க வேண்டியவன் தான்.
சுமாரா தியேட்டர் எடுப்பு.
அண்ணே, நம்ம கதை தெரியுமா?
சொல்லுங்க.
சொல்லுங்க என்ன
எங்க அம்மாவை கொடுமைப்படுத்தின எங்க அப்பனை ஒரே அடியில கொன்னுட்டேன்.
மிலிட்டரி தள்ளி இல்லையா?
ஓரங்கட்டியா?
நாங்கெல்லாம் சைவம். வர வர ஜெயிலுக்குள்ள எவன் தான் வருதுன்னு ஒரு விவஸ்தையே இல்லாம போச்சு. இவன் எப்படி இங்க வந்தான்?
சும்மா அப்படியே ஜெயில சுத்தி பார்த்துட்டு போலான்னு. சும்மாரா எடுப்பு. அவன் தான் யூனிஃபார்மோட வர்றான்ல. ஆமா, இவன் யாருன்னு தெரியுமா?
கல்பனா தேவியுடைய மவன்.
சக்கரவர்த்தி இண்டஸ்ட்ரிக்கு சொந்தக்காரியோட மவனா? டேய் மூதேவி, தூக்கத்துல என்னடா சிரிப்பு வேண்டி கிடக்குது, கம்முன்னு தூங்குடா.
சார், இன்னும் நீங்க தூங்கலையா? தரையில படுத்தா தூக்கம் வராதுன்னு தானே திண்ணைய ஸ்பெஷலா உங்களுக்காக ஒதுக்கி கொடுத்துருக்கிறோம். படுக்க வேண்டியதானே? புது இடம், தூக்கம் வர்றது கஷ்டமா தான் இருக்கும். போக போக சரியா போயிடும். காலை நீட்டிட்டு கம்முன்னு படுங்க சார்.
டேய், ஏன்டா வளவளவளன்னு பேசிக்கிட்டு இருக்க? உனக்கு தான் இருட்டுனா தூக்கமே வராது. அவராவது நிம்மதியா தூங்கட்டுமே. படுங்க சார்.
அடச்சி கம்முன்னு படுறா. அப்புறம் நம்ம கதை எப்படி?
என்ன ஒருத்தி கொன்னுட்டா.
ஆவியா?
இப்பெல்லாம் ஆவியை அரெஸ்ட் பண்றானுவா.
அட பாவிங்களா!
என்ன இல்ல, என் மனசு அதுல வளர்த்து வந்த உண்மையான காதல அவ மேல உயிரையே வச்சிருந்தேன். அதை அவளே கழுத்து நெரிச்சு கொன்னுட்டா. அந்த வேதனையை சுமந்துட்டு வரும்போது தான் என்னையும் அறியாம ஒரு பையன் மேல காரை ஏத்திட்டேன்.
சார், நீங்க பெரிய தப்பு பண்ணிட்டீங்க சார். கார் அந்த பையன் மேல ஏத்திருக்க கூடாது, அந்த எடுப்பு மேல ஏத்திருக்கணும்.
முண்டம் அவன் ஜெயில இருந்து வெளியே போறதுக்கு ஐடியா கொடுப்பான். நீ மறுபடியும் உள்ள வரதுக்கு ஐடியா கொடுக்கற. அவரெல்லாம் வெளியே போய் செஞ்சு பாரு. எனக்கு தூக்கம் வருது. காலையில எக்கச்சக்கமா வேலை இருக்கு. Good night. தள்ளி போடா தேவாங்க. ஏண்டா நீ என்ன பல் தேக்கிறியா இல்ல பல்லுக்கு பெயிண்ட் அடிக்கிறியா?
இல்ல, பல்ல புடுங்கிட்டு இருக்கேன். எனக்கு ஜெயிலுக்கு வந்தது ஒரு பழக்கம் ஆயிடுச்சு.
என்ன குளிக்கிறதா?
இல்லடா, இங்க ராத்திரி ஆனா கம்பி எண்ணா தான் எனக்கு தூக்கம் வருது. வெளியில போய் நான் எதை எண்ணுவேன்?
வெளியே ஏன் போகணும்? இங்க வரி உண்டா, வாடகை உண்டா, இல்ல கடங்காரன் தொல்லை உண்டா? நிம்மதியா ராஜா மாதிரி இங்கேயே கடை.
இதோ ராஜா வந்துட்டாருப்பா.
பாத்து போப்பா, வழிக்கிட போகுது.
இனிமே பார்த்து தான் நடப்பேன். உட்காந்துட்டே இருந்தா எப்படி?
வாங்கிக்க. என்னப்பா கேக் வெட்டுற?
இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள். Happy birthday to you.
Happy birthday to. என்னப்பா யோசிக்கிற? வீட்டுல இருந்திருந்தா 64 வகையான பதார்த்தத்தை அறுசுவையோட சாப்பிட்டுருக்கலாமே. என்ன?
இல்ல இல்ல, அதுல இல்லாத டேஸ்ட் இதுல இருக்கு.
கோடிக்கணக்கான சொத்துக்கு அதிபதி ராஜா சர் சக்கரவர்த்தியுடைய பேரன், கல்பனா தேவியுடைய மவன்.
உனக்கு களியில ஒரு டேஸ்ட், எல்லாம் விதி.
அமுக்கிட்டியாடா, கஞ்சி ஆகி போச்சே. என்னடா காலையில இருந்து பொண்டாட்டி பறி கொடுத்த மாதிரி மூஞ்சி உம்முன்னு வச்சிட்டு இருக்க?
டேய், நம்ம ராஜா இன்னைக்கு விடுதலையாகி வெளியே போறான். அதான்டா வருத்தமா இருக்கு.
சந்தோஷப்பட வேண்டியது ஏன்டா வருத்தப்படுற?
அதுக்கு இல்லடா, ஏதோ அண்ணன் தம்பி மாதிரி ஒன்னா பழகிட்டோம். என்னால இந்த பிரிவை தாங்க முடியல.
அதுக்காக உன் கூடயே அவனே ஜெயில் இருக்கணும்னு சொல்றியா?
நான் வரேன்.
தம்பி, வாழ்க்கையில இனிமே நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் கவனமா எடுத்து வைக்கணும். உங்க அப்பாவுக்கு ஏற்பட்ட கதி உனக்கு ஏற்படாம பாத்துக்கப்பா.
அப்ப நான் போயிட்டு வரேன்.
நீ விடுதலையாகி வெளியே போறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
வெளியில போன உடனே எங்களை மறந்துட்டு பணக்கார ராஜாவா மாறிடாத.
நிச்சயமா மாற மாட்டேன். உங்களெல்லாம் நான் மறக்கவே மாட்டேன். நீங்க வெளியே வந்ததும் என்ன ஆபீஸ்ல வந்து பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா வேலை வாங்கி தரேன். வரேன்.
ஏய், உடுப்பு போட்ட எடுப்பு அடா.
<laughs> நாங்க உள்ள போகணும்.
முடியாது. ஏன் போலாமே?
போலாமே.
அரே போயா. ஏய் தள்ளுறே தள்ளுற போயா போப்பா.
போயா. போயா. 1000 ஃபேக்டரி இருக்கு.
இதான் பெரிய கம்பி வச்சுட்டேன். உனக்கு சடுகுடு தெரியுமா?
தெரியுமே.
தெரியும்ட்டானே.
யோ, நாங்க யார் தெரியுமா?
யாரு?
உங்க முதலாளி ராஜா கிட்ட போய் நாங்க வந்திருக்கதா சொல்லு. அந்த ஆளை எந்திரிச்சு ஓடி வருவான்.
நீங்க எங்க இருந்து வரீங்க?
அது ஒண்ணு இல்ல, சும்மா ஒரு ஜெயில இருந்து வர்றோம்.
போங்கடா வெளியே.
போங்க.
டாவா.
டேய், கைய.
கை கை மேல வைக்காதடா, சண்டை இருக்க போது. ராஜா ராஜா ராஜா.
ராஜா ராஜா
டேய் டேய், இது என்னடா காரா ஊர் மாதிரி இருக்கு.
எங்க திருடி இருப்பான்?
சீ, திருட்டு புத்தி போதா?
டேய் வாடா போலாம். என்னமோ இந்த ஆளு பெரிய மனுஷன், கம்பெனிக்கு வாங்க வேலை போட்டு தரேன்னு சொன்னானேன்னு வந்தோம். இங்க வந்தா ஒரு மூதேவி குறுக்க கம்ப போட்டுக்கிட்டு உள்ள விட மாட்டேன்னு அடம் பிடிக்கிறான். வா
அந்த எடுப்பு சோறு எங்களை ஓரம் போக சொல்றான்.
வாடா, மறுபடியும் எதையா திருடிட்டு ஜெயிலுக்கே போவோம், சுகமா இருக்கலாம்.
சரி சரி, வண்டியில இருங்க, வாங்க
வாடா போ.
வெரி குட், ஏறிடுவோம். கண்ணா கம்ப தூக்கு.
டேய் எடுப்பு, உன்னை நான் அப்புறம் பேசிக்கிறேன்.
உட்காருங்க.
டேய் கதவு எங்கப்பா? டேய் கதவை காட்டுக்கடா, நான் உள்ள வரணும்.
Good morning sir.
Good morning manager. இவங்க ரெண்டு பேரும் என்னோட ஜெயில் ஃப்ரெண்ட்ஸ்.
கேப்ப களி கொண்டு வரட்டுமா?
நம்ம ஆபீஸ்ல நல்ல ஜாப் போட்டு கொடுங்க.
Okay sir.
வணக்கம் சார்.
நல்லாரு நல்லாரு.
ச்சே, இவன் பியூன்டா.
சீ எடுப்பா.
அண்ணே, இதுக்கு பேர் என்ன, டிராயரா இல்ல பேண்டா?
இல்ல பேண்டா தான் நினைச்சு வாங்கினாரு, அவர் மாட்டணும்னா டிராயர் ஆயிடுச்சு.
Shut up.
தம்பு பேசுது.
அண்ணன் என்ன சுண்டி இழுக்கிறாரு?
யாரு இவனுங்க சில்லறையே?
போடா எடுப்பு, எங்களை உள்ள விட மாட்டேங்கிறான்.
ஏன்பா நீ என்ன புதுசா? வண்டி வருது தெரியுது இல்ல, கேட் திறக்க வேண்டாம்.
மன்னிக்கணும் சார், உங்களையும் உள்ள விடக்கூடாதுன்னு உத்தரவு.
யாரோட உத்தரவு?
அம்மாவோட உத்தரவு. அம்மாவோட உத்தரவா? யாரா அவன்? அம்மாவோட உத்தரவெல்லாம் நம்ம ஆளு முன்னால ஒண்ணும் செல்லுபடியாகாது. இப்ப நம்ம ஆளு சொல்றாரு, வழிய விடு.
தம்பி, காலையில என்னையும் வேலையை விட்டு நீக்கிட்டாங்க.
தம்பி, பொண்டாட்டி புள்ள குட்டிகளோட கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த நீ ஒரு வேலை போட்டு கொடுத்த, அரை வயிறு கஞ்சாவது குடிச்சுக்கிட்டு இருந்த. காரணமே இல்லாம இப்ப வேலையை விட்டே நிறுத்திட்டாங்களே.
கவலைப்படாத, இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டாம இந்த இடத்த விட்டு நான் நகர போறதில்ல.
தகராறு பண்ணினேன் டார் டாரா கிழிச்சு போடுவோம், ஜாக்கிரதை.
டேய், நீயா வழி விடுறியா இல்ல நாங்க விட வைக்கட்டுமா?
இவன் என்ன செய்வான்? அதிகாரம் ஆட்டி வைக்குது.
மனுஷனை நிம்மதியா தூங்க விட மாட்டேங்கிறான். வீட்டுல அவன் தொல்ல, இங்க இவன் தொல்ல, முட்டி மோதி போய்கிட்டு இருக்கான்.
ஏ தடியா கூப்பிட்ட?
சார், குல்பாசா வாங்கிட்டு வரட்டுமா சார்?
ஓ, குட் மார்னிங் சொன்னியா? Good morning.
ரொம்ப பிரமாதம் இந்த வருஷத்துக்கு. இவெல்லாம் ஒரு ஆளுன்னு ஊருக்குள்ள அலையலாம் பாரு. இவன் தொல்ல பெரிதா இருக்குதே.
கேஷியர்.
என்னம்மா
நான் கூப்பிட்டு அங்க என்ன பார்வை? கொஞ்சம் பணம் கொடு, அம்மா வாங்கி சொன்னாங்க.
பணமா?
ஆ.
மேனேஜர் முக்கியமான விஷயமா பேசிக்கிட்டு இருக்காரு, கேட்டுட்டு வந்து தரேன். ரூம்ல உட்காருங்க.
சார்.